வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம ஒரு சிறப்பான அலசலுக்குள்ள போக போறோம். சுவாமி சத்யானந்த சரஸ்வதி எழுதின ஸ்ரீ மூகாம்பிகை பிரகாசிக்கும் அருள் புத்தகம் பத்தி தான் பேச போறோம். குறிப்பா அதோட ஆரம்ப பகுதிகள். இது வெறும் கொல்லூர் ஸ்ரீ மூகாம்பிகை கோயிலை பத்தின புத்தகம் மட்டும் இல்ல பாருங்க. அதுக்கும் மேல இப்போ இருக்கிற நம்ம வாழ்க்கைக்கும் ஆன்மீக தேடலுக்கும் அப்புறம் இந்த யாத்திரை போறதுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு எல்லாம் பேசுது. கோயிலோட வரலாறு, புராணங்கள், தத்துவங்கள்னு நிறைய விஷயம் இருக்கு. சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த புத்தகத்தோட முன்னுரை அப்புறம் முதல் 2 அத்தியாயத்துல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை உங்களுக்கு தேவையான மாதிரி தொகுத்து ஒரு உரையாடலா கொண்டு வர்றதுதான். வாங்க, இந்த சிந்தனை பயணத்தை தொடங்குவோம். முதல்ல இந்த புத்தகம் எழுதுனதுக்கு என்ன பின்னணி? முன்னுரையில சுவாமி சத்யானந்தா சொல்ற மாதிரி ஒரு காலத்துல இந்த இங்கிலீஷ் படிப்பு, சயின்ஸ் இதெல்லாம் வந்தப்போ நம்மளோட பாரம்பரிய ஆன்மீக பார்வை கொஞ்சம் ஓரங்கட்டப்பட்ட மாதிரி ஒரு நிலைமை இருந்துச்சு இல்லையா?
ஆமா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். முன்னுரையில சொல்றபடி அந்த டைம்ல நிறைய பேரு வெளி உலக அறிவு தான் பெருசுன்னு நினைச்சாங்க. ஆனா ஸ்ரீ ராமகிருஷ்ணர், விவேகானந்தர் மாதிரி பெரியவங்களோட தாக்கமும், அதே நேரம் சில பெரிய விஞ்ஞானிகளை கூட ஐன்ஸ்டீன், ஹேசன்பர்க் மாதிரி அவங்களே இந்த புற அறிவுக்கு ஒரு எல்லை இருக்குன்னு உணர்ந்தாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, அதனால வெளி அறிவு மட்டும் பத்தாது, உள்ளறிவும் வேணுங்கிற ஒரு புரிதல் மெதுவா வர ஆரம்பிச்சது. இந்த புத்தகம் அந்த ஒரு பின்னணியில ஒரு ஆன்மீக மறுமலர்ச்சி தேவைன்னு உணர்ந்து எழுதப்பட்ட மாதிரி தெரியுது. முன்னுரையோட முக்கிய கருத்தே அதுதான்னு சொல்லலாம். அதாவது சயின்ஸ் வெளி உலகத்தை அளக்கறதுல, ஆராயறதுல பயங்கரமா முன்னேறிடுச்சு. ஆனா மனுஷனோட உள்ளுலகம், அவனோட மனசு, உணர்ச்சிகள், அவனோட நிஜமான இயல்பு, அது இன்னமும் ஒரு புதிராவே இருக்கு.
சரி.
இந்த ரெண்டு அறிவு நிலைக்கும், அதாவது வெளி உலக அறிவுக்கும் அப்புறம் உள்ளுலக அறிவுக்கும் ஒரு பேலன்ஸ், ஒரு சமநிலை தேவை. அந்த சமநிலை இல்லைன்னா வெறும் வெளி உலக அறிவு மட்டுமே நமக்கு நன்மையை விட தீமையை கூட செஞ்சிடுங்கிற ஆபத்து இருக்கு. இத பகவத்கீதையில சொல்றதா முன்னுரை சொல்லுது. இதை இப்போ நமக்கு ரொம்ப தேவையான ஒரு எச்சரிக்கை மாதிரி இருக்கு.
அப்போ கோயில்கள், இந்த யாத்திரை ஸ்தலங்கள்லாம் வெறும் கும்பிடுற இடமா மட்டும் பார்க்காம வேற என்னவா பார்க்கணும்னு முன்னுரை சொல்லுது?
அது நல்ல கேள்வி. முன்னுரை அத சுய அறிவை பெறதுக்கான, நம்ம உள் மனச ஆராய்ந்து பார்க்கறதுக்கான ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி சொல்லுது. வெறும் சடங்கு சம்பிரதாயங்கிறத தாண்டி அது நம்ம உள்ளுக்குள்ள ஒரு விழிப்புணர்வை தூண்டுற மையங்கள்.
ஓஹோ, பல்கலைக்கழகங்கள் மாதிரிங்களா?
அதேதான். இத இந்த புத்தகத்தை வெளியிட்ட இன்டிகிரல் புக்ஸ்னு ஒரு பதிப்பகம் இருக்கு. அவங்களோட நோக்கத்தோடையும் சேர்த்து பார்க்கலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம நாட்டோட சனாதன தர்மம்னு சொல்றாங்கல்ல, அந்த நிலையான மதிப்புகளை திரும்ப கொண்டு வரணும். வெறும் பொருளாதார வளர்ச்சி மட்டும் இல்லாம டாக்டர் ஜெகதீஷ் சந்திர போஸ் சொன்ன மாதிரி உள்ள இருந்தே ஒரு விழிப்புணர்வு மூலமா முன்னேறணும்னு.
சரி சரி.
இந்த பழமையான ஞானத்தை இப்போ இருக்கிற தலைமுறைக்கு ஏத்த மாதிரி குடுக்கணும்னு சொல்றாங்க. அதுதான் அவங்க நோக்கம்னு தெளிவா தெரியுது.
இந்த முன்னுரையே ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது. சரி, அடுத்ததா முதல் அத்தியாயத்துக்கு வருவோம். அதோட தலைப்பே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
நவீன மனிதனும் யாத்திரையும். இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல நிறைய பேருக்கு ஒரு டென்ஷன், ஒரு பதட்டம், பயம், வாழ்க்கைனா என்னங்கிற சந்தேகம் இதெல்லாம் இருக்கு. இந்த நிலைமையில யாத்திரை ஏன் முக்கியம்? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட ஒரு கோட் வச்சு தான் அத்தியாயம் ஆரம்பிக்குது.
ஆமா ஆமா. நாம அனுபவிக்கக்கூடிய ரொம்ப அழகான ஆழமான உணர்ச்சிங்கிறது அந்த விவரிக்க முடியாத ஒண்ணு உணர்றது தான். அதுதான் உண்மையான கலைக்கும் அறிவியலுக்கும் ஊற்றுக்கண் அப்படின்னு. ரொம்ப அருமையான வரி அது.
உண்மைதான்.
இந்த அத்தியாயம் என்ன சொல்ல வருதுன்னா, சயின்ஸே கூட அதோட தேடல்ல கடைசியில போய் ஒரு மாதிரி ஆச்சரியத்திலையும் விளக்க முடியாத ஒரு மர்மத்திலையும் தான் நிக்குதுங்கிறது தான். குவாண்டம் பிசிக்ஸோட தந்தைன்னு சொல்ற வெர்னர் ஹைசன்பர்க் கூட அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஆனா ரொம்ப முக்கியமான பேச கஷ்டமான விஷயங்கள் இருக்கு, அதுக்கு மதிப்பு கொடுங்கன்னு சொன்னதா புத்தகத்துல இருக்கு.
ஓ, அப்போ அறிவியலே தத்துவத்தை நோக்கி போகுதா?
அப்படி சொல்லலாம். அப்புறம் ஃபேமஸான சைக்காலஜிஸ்ட் கார்ல் ஜங் இருக்காரு இல்லையா, அவரோட சில கருத்துக்களையும் இதுல சொல்றாங்க. அதாவது மனசாலையும் உடம்பாலையும் கஷ்டப்படுறவங்கள யார் கொஞ்சம் ஆன்மீகம் பக்கம் போறாங்களோ அவங்க அந்த பிரச்சனையில இருந்து சீக்கிரம் வெளியே வர்றத ஜங் பார்த்ததா சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா. ஜங் என்ன சொல்றாருன்னா, நம்ம இப்போ இருக்கிற நவீன மனுஷங்க ஆன்மீக வாழ்க்கைய நமக்காக திரும்ப கண்டுபிடிக்கணும், அதை நாமளே அனுபவிக்கணும் அப்படின்னு. இந்த மாதிரி யாத்திரை ஸ்தலங்களுக்கு போறது, அங்க இருக்கிற சூழல்ல பிரார்த்தனை பண்றது, இதெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு ஆழமான மூல சக்தியோட நம்ம கனெக்ட் பண்ண உதவுது.
அப்போ இந்த ஆன்மீக மையங்கள் ஒரு மாதிரி ஹீலிங் சென்டர்ஸ் மாதிரிங்களா?
அதை விட கொஞ்சம் ஆழமானதுன்னு சொல்லலாம். இந்த அத்தியாயம் அத தெய்வீக டைனமோக்கள் அப்படின்னு சொல்லுது. Divine dynamos.
டைனமோக்களா?
ஆமா. அதாவது மனுஷனுக்குள்ள மறைஞ்சிருக்கிற அந்த உயர் ஆற்றல, திறமைய வெளிக்கொண்டு வர உதவுற ஒரு பவர் ஹவுஸ் மாதிரி. அமைதிய தேடி ஆனந்தத்தை தேடி வர்றவங்களுக்கு அது ஒரு புகலிடம் மாதிரி. அங்க போய் தன்னோட உண்மையான சுயத்தோட தொடர்பு கொள்ளும்போது வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகளை சமாளிக்கிற ஒரு மன தைரியம் கிடைக்குது, புது உத்வேகம், நம்பிக்கையெல்லாம் வருது. சில சமயம் பெரிய வாழ்க்கை மாற்றங்கள் கூட நடக்குதுன்னு சொல்றாங்க. கொல்லூர் மூகாம்பிகை கோயில் அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மையம்னு இதுல குறிப்பிடுறாங்க. இது கூடவே இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இந்த அத்தியாயம் சொல்லுது. அது என்னன்னா, இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்களை சுத்தி இருக்கிற இயற்கையை காப்பாத்த வேண்டிய அவசியம். மாஸ்திகேட்டுன்னு ஒரு இடத்த பத்தி சொல்றாங்க.
மாஸ்தி கேட்.
ஆமா. கொல்லூருக்கு ஒரு 3 கிலோமீட்டர் முன்னாடி ரோட்டோரமா இருக்கிற ஒரு வனதேவதைங்க இருக்கிற தோப்பு மாதிரி. அங்க பக்தர்கள் வண்டியை நிறுத்தி கும்பிட்டு போறது வழக்கமா. இது இயற்கையையும் தெய்வமா பாக்குற நம்ம பாரம்பரியத்தை காட்டுறதோட, பதட்டம் நிறைஞ்ச நவீன மனிதனுக்கு இந்த மாதிரி அமைதியான பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன் இருக்கிற இடத்தோட தேவை எவ்ளோ முக்கியம்னு உணர்த்துது. இயற்கையை காப்பாத்துறதும் ஆன்மீகத்தோட ஒரு பகுதிதான்னு இது காட்டுது.
இயற்கை பாதுகாப்புக்கும் ஆன்மீகத்துக்கும் இப்படி ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்றது ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இப்போ நாம கொல்லூர் ஸ்ரீ மூகாம்பிகை கோயிலுக்கு உள்ளேயே போவோம். புத்தகத்துல விவரிச்ச மாதிரி அந்த இடம் எப்படி இருக்கு, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கொல்லூர் வந்து கர்நாடக மாநிலத்துல தென் கன்னட மாவட்டத்துல குடஜாத்ரி மலை இருக்கு இல்லையா, அதோட கம்பீரமான அடிவாரத்துல சௌபர்ணிகா நதிக்கரையில அமைஞ்சிருக்கு. மங்களூர்ல இருந்து சுமார் ஒரு 140 கிலோமீட்டர் தூரம். மங்களூர்ல இருந்து உடுப்பி, குந்தாப்பூர் வழியா பஸ்ல போனா கர்நாடகாவோட அழகான கடற்கரை ஓரம், பெரிய பெரிய ஆறுகள், பச்சை பசேல்னு மலைகள்னு அந்த பயணமே ஒரு தனி அனுபவம்னு புத்தகம் வர்ணிக்குது.
அங்க தங்கறதுக்கு வசதிகள் எப்படி இருக்கு?
அங்க போறவங்க தங்கறதுக்கு தேவஸ்தானத்தோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு. சௌபர்ணிகா கெஸ்ட் ஹவுஸ்னு ஒண்ணு. அப்புறம் சிருங்கேரி மடம் நடத்துற சங்கர கிருபா, ஸ்ரீ சங்கராசிரமம் சத்திரம், ராமகிருஷ்ண யோகாசிரமம், பிடபிள்யூடி கெஸ்ட் ஹவுஸ்னு நிறைய இருக்கு. பிரைவேட் லாட்ஜ்களும் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ.
முன்னாடி காலத்துல பக்தர்கள் கோயில் அர்ச்சகர்கள் வீட்லயே தங்கி சாப்பிடுற பழக்கம் இருந்ததாவும் அது இப்பவும் கொஞ்சம் இருக்குன்னு சொல்றாங்க. கோயில் நிர்வாக அதிகாரி முகவரியும் கொடுத்திருக்காங்க.
அங்க தங்கறது, குறிப்பா அந்த சௌபர்ணிகா ஆத்துல குளிக்கிறது, அத பத்தி சிறப்பா சொல்லிருக்காங்களே.
ஆமா, அங்க கொஞ்ச நாள் தங்கி ரெஸ்ட் எடுத்தா உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. குடஜாத்ரி மலையோட உச்சியிலிருந்து உருவாகி நிறைய மூலிகை செடி, தாதுக்கள் எல்லாம் நிறைஞ்ச காட்டு வழியா ஓடி வர்ற அந்த சௌபர்ணிகா ஆத்துல குளிக்கிறது ஒரு ஸ்பெஷல் அனுபவம். கொல்லூர்ல காசி தீர்த்தம், அக்னி தீர்த்தம் ரெண்டு ஓட ஒன்னா சேர்ந்துதான் சௌபர்ணிகாவா வருது. ஆத்துக்கரையில மெயின் குளியல் துறை பக்கத்துல கருட குகைன்னு ஒரு சின்ன குகை இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, குளிக்கிற இடத்துக்கு பக்கத்துலயே ஆத்துக்கரையில ஒரு சின்ன பிள்ளையார் கோயிலும் இருக்கு. குளிச்சுட்டு பிள்ளையார கும்பிட்டுட்டு சுத்தி இருக்கிற அந்த இயற்கைய, மரத்துல தாவற குரங்குகள், பெரிய அலகு வச்ச ஹார்ன்பில் பறவைகள், காட்டுப்புறாக்கள், இதையெல்லாம் பாக்குறதே மனசுக்கு இதமா இருக்கும்னு விவரிக்கிறாங்க.
கோயிலுக்கு போற வழியில அந்த மேற்கு வாசல் கதை ஒண்ணு இருக்குதே, அது என்ன?
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பழக்கம். ஆத்துல குளிச்சுட்டு கோயிலுக்கு வரும்போது முதல்ல ஒரு 6 அடி உயர புத்து மாதிரி இருக்கும். அதையே காளி தேவியா கும்பிடுற ஒரு சின்ன சன்னதி. அதை தாண்டி வந்தா கோயிலோட மேற்கு வாசல் வரும். ஆனா அந்த வாசல் பொதுவா மூடியே தான் இருக்கும்.
ஏன்?
ஏன்னா ஆதிசங்கரர் இருக்கார் இல்லையா, அவர் முதல்ல இந்த வாசல் வழியா தான் கோயிலுக்குள்ள போனார்னு ஒரு ஐதீகம். அதனால அதோட புனிதத்தை காப்பாத்துறதுக்காக விசேஷ நாளை தவிர மத்த நாள்ல மூடி வச்சிருப்பாங்க. அதனால பக்தர்கள் கோயில வலது பக்கமா சுத்தி வந்து மெயின் கிழக்கு வாசலுக்கு தான் போகணும். அந்த கிழக்கு வாசல் நேரா குடஜாத்ரி மலைய பார்த்து இருக்கு.
சரி, கிழக்கு வாசல் வழியா உள்ள போனா?
உள்ள போனதும் ஒரு பெரிய திறந்த வெளி பிரகாரம் இருக்கு.
நடுவுல ஸ்ரீ மூகாம்பிகை அம்மனோட மெயின் கருவறை, சுத்தி மத்த பரிவார தெய்வங்களோட சன்னதிகள். பிரதான கருவறைக்குள்ள நம்ம போனதும் அன்னை ஸ்ரீ மூகாம்பிகையோட அந்த தெய்வீகமான தரிசனம் கிடைக்குது. அது ரொம்ப அமைதியா, ஆனந்தமா, ஒரு பக்தி உணர்வோட இருக்கிற அனுபவம்னு புத்தகம் சொல்லுது.
அங்க அம்மன் எப்படி இருக்காங்க?
அங்க அன்னை ஒரு இளம் பெண் மாதிரி ரொம்ப கருணையோட பத்மாசனம்னு சொல்ற யோக போஸ்ல உட்கார்ந்திருக்காங்க. தாமரை மாதிரி ஒரு போஸ். 4 கை இருக்கு அன்னைக்கு. மேல 2 கையில சங்கும் சக்கரமும், கீழே 2 கைகள்ல ஒன்னு வரத முத்திரை, இன்னொன்னு அபயமுத்திரை. அதாவது வரம் கொடுக்கற மாதிரியும் பயத்தை போக்குற மாதிரியும். பஞ்சலோகம்னு சொல்ற 5 உலோகம் கலந்த சிலையா இது. இந்த சிலையா ஆதிசங்கரர் தான் இங்க வச்சார்னு ஒரு நம்பிக்கை. சங்கரர் வர்றதுக்கு முன்னாடி அங்க ஜோதிர்லிங்கம் மட்டும்தான் முக்கியமா இருந்துச்சாம்.
ஓ, அந்த ஜோதிர்லிங்கம், அத பத்தி இந்த புத்தகம் ரொம்ப முக்கியமா சொல்லுது. அதுதான் இந்த கோயிலோட ஆதி மூலமேன்னு தெரியுது. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. அதுதான் இந்த கோயிலோட ரொம்ப முக்கியமான யுனிக்கான விஷயம். இந்த ஜோதிர்லிங்கம் கருவறையில நம்ம பாக்குற அம்மன் சிலைக்கு முன்னாடி தரைமட்டத்திலிருந்து கொஞ்சம் உயரமா கிட்டத்தட்ட தட்டையா வட்டமா இருக்கு. இது சுயம்புலிங்கம்.
சுயம்புவா?
ஆமா, தானா தோன்றுனதுன்னு அர்த்தம். கோல மகரிஷின்னு ஒரு முனிவர் அங்க தவம் செஞ்சப்போ துவாபர யுகத்துல இது தோன்றுச்சுன்னு புராணம் சொல்லுது. அப்ப பாருங்க இது எவ்ளோ பழசுன்னு, நம்ம கற்பனைக்கே எட்டாத பழசு.
ஆச்சரியமா இருக்கு.
இந்த ஜோதிர்லிங்கத்தோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு தங்க கோடு, ஸ்வர்ண ரேகேன்னு சொல்லுவாங்க. இந்த லிங்கத்தை ரெண்டா பிரிக்குது. ஆனா சமமா இல்ல. சில சமயம் சின்ன கண்ணாடி வச்சு சூரிய வெளிச்சத்தை அது மேல காட்டி அந்த கோட்டை பக்தர்களுக்கு தெளிவா காட்டுவாங்க.
ஓ, அந்த கோட்டுக்கு என்ன அர்த்தம்?
அதுக்கு ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. இடது பக்கம் இருக்கிற பெரிய பாகம் சக்தி, அதாவது இந்த உலகத்தோட படைப்பு சக்தி, இயங்கு சக்தி. வலது பக்கம் இருக்கிற சின்ன பாகம் சிவம் அல்லது பிரம்மம், அதாவது அசைவில்லாத எல்லாம் தெரிஞ்ச பரம்பொருள் தத்துவம்.
சிவசக்தி தத்துவமா?
அதேதான், சிவசக்தி தத்துவம். பிரிக்க முடியாத ரெண்டு தத்துவங்களும் ஒன்னா இருக்கிறத அந்த லிங்கம் காட்டுது. இதுதான் கொல்லூர் மூகாம்பிகை தலத்தோட மிகப்பெரிய சிறப்பு. இங்க அம்பாளும் சிவனும் ஒன்னாவே ஜோதிர்லிங்க ரூபத்திலே இருக்காங்க.
அப்போ அந்த ஜோதிர்லிங்கம் வெறும் கல் இல்ல, அது ஒரு தத்துவத்தோட அடையாளம். சிவசக்தி ஐக்கியம். அருமையான விளக்கம். ஆக இந்த புத்தகத்தோட ஆரம்ப பகுதிகளை நாம பார்த்ததுல சில முக்கியமான விஷயங்கள் நல்லா புரியுது. இப்போ இருக்கிற நம்ம வாழ்க்கைக்கு வெளி உலக அறிவோட உள்ளுலக அறிவு, அதாவது சுய அறிவும் எவ்வளவு முக்கியம்னு நல்லா சொல்றாங்க.
ஆமா.
இந்த மன அழுத்தம், பதட்டம் எல்லாம் இருக்கிற சூழல்ல ஆன்மீக தேடலும் கொல்லூர் மாதிரி இடத்துக்கு யாத்திரை போறதும் ஏன் ஒரு தேவையா இருக்குன்னு புரியுது. அப்புறம் கொல்லூர் கோவிலோட அமைப்பு, இயற்கை அழகு, சௌபர்ணிகா ஆறு, கோயில் அமைப்பு, எல்லாத்துக்கும் மேல அந்த ஜோதிர்லிங்கம், அதுக்கு பின்னாடி இருக்கிற சிவசக்தி ஐக்கியங்கிற அந்த ஆழமான தத்துவம், இதெல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது.
ஆன்மீகத்துல ஆர்வம் இருக்கிறவங்களுக்கும் நம்ம பண்பாட்டோட ஆழத்தை தெரிஞ்சுக்க விரும்புறவங்களுக்கும் இந்த புத்தகம் கண்டிப்பா ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கும்னு தோணுது.
கடைசியா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. முன்னுரையிலையும் முதல் அத்தியாயத்திலையும் நம்ம பார்த்தோம் இல்லையா, சயின்ஸ் வந்து வெளி உலகத்தை ஆராயறதுல பெரிய உயரத்துக்கு போயிடுச்சு. வெளியே இருக்கிறத பத்தின நம்ம அறிவு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. ஆனா இந்த புத்தகம் நம்ம கவனத்துக்கு கொண்டு வர்ற கொல்லூர் மாதிரி ஸ்தலங்கள் நமக்கு என்ன கொடுக்குது? என்ன கொடுக்குது? அது நம்மள உள்ளுக்குள்ள பார்க்க சொல்லுது, உள்ளுக்குள்ள ஒரு பயணம் போக சொல்லுது. எமர்சன் ஒரு சிந்தனையாளர் சொன்ன மாதிரி, நமக்கு பின்னாடி இருக்கிறதும் முன்னாடி இருக்கிறதும் நமக்கு உள்ளே இருக்கிறதோட ஒப்பிட்டா ரொம்ப சின்ன விஷயங்கள் தான். இந்த உள் நோக்கிய பயணம் நமக்குள்ளேயே இருக்கிற அந்த ஆழமான சக்தியையும் அமைதியையும் தேடுறது. டெக்னாலஜி இவ்ளோ வளர்ந்த இந்த காலத்துல எந்த அளவுக்கு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? இது நாம எல்லாரும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய கேள்வி இல்லையா?